ஏலியன் குறித்த பேச்சு கடந்த சில நாட்கள் ஆண்டுகளாகவே இருந்து வந்துள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவில் இது குறித்த விவாதம் அதிகரித்துள்ளது. கென்யாவின் முக்குரு என்ற கிராமத்தில் மதிய நேரத்தில் பயங்கர சத்தத்துடன் வளைய வடிவிலான பொருள் ஒன்று வானிலிருந்து விழுந்துள்ளது. இந்த பொருளானது 8 அடி விட்டத்தில் 500 கிலோ எடையுடன் இருந்துள்ளது. வானிலிருந்து விழும்போது சிவப்பு நிறத்தில் இருந்த இந்த பொருள் சிறிது நேரத்தில் சாம்பல் நிறத்துக்கு மாறியுள்ளது. மேலும் அந்த பொருளானது வெப்பம் அது அதிகமாக இருந்துள்ளதால் மக்கள் இதன் அருகில் செல்லவில்லை. இது குறித்து தகவல் அறிந்த கென்யா விண்வெளி ஆய்வு நிறுவனம் அந்த பொருளை கைப்பற்றி ஆய்வு நடத்தியதில் அது விண்வெளியில் சுற்றி வந்த பொருள் என்றும் ராக்கெட்டில் இருந்து ஏவுகணைகளை பிரிக்கும் இடத்தில் இது போன்ற வளையம் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. வானிலிருந்து அதிக வேகத்தில் வந்ததால் ஏற்பட்ட வெப்பம் காரணமாக சிவப்பு நிறத்திற்கு மாறியிருக்கும் என்றும் கீழே விழுந்த பின்னர் அதன் வழமையான நிறத்திற்கு மாறியுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொருள் விழுந்ததில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இந்த பொருள் தற்போது அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டாலும் அந்த பகுதி மக்கள் பெரும் அச்சத்துடன் உள்ளனர். இது போன்ற பொருட்கள் விழுவது இதில் முதல் முறை இல்லை என்றும் கடந்த ஆண்டு அமெரிக்காவில் உள்ள வீட்டில் விண்வெளி குப்பை விழுந்துவிட்டு கூரையில் துளையை ஏற்படுத்தியுள்ளது. விண்வெளி தொடர்பான ஆய்வுகள் அதிகரித்துள்ள நிலையில் அதன் கழிவுப் பொருட்கள் பூமியில் விழுவது அதிகரித்துள்ளது. புவியின் சுற்றுவட்ட பாதையில் 14,000 டன்களுக்கு அதிகமாக பொருட்கள் சுற்றி வருவதாக ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சி தெரிவித்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.